வணக்கம். வாங்க அன்பு உறவுகளே. வணக்கம் வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி. பதினோரு உறவு இருக்கீங்க. டியூட்டி போய் வந்தாச்சா சோமி?
நல்லா இருக்கேன். இருக்கியா? அருமையா இருக்கின்றேன். டியூட்டிக்கு போய் வந்து விட்டீர்களா? ஸ்லீப்பிங் அண்ணா. அப்படியா? Okay okay. Rest எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகே அண்ணா, மகிழ்ச்சி. எப்போ உங்களுக்கு நல்லா வியூஸ் போகுதா? எங்க பாருங்களேன், எங்க போகுது? சும்மா அப்படியே போகுது. யாராவது வந்து கொஞ்சம் பிரபலமானவங்க உள்ளே வந்து உட்காந்து தான் வராங்க. அன்னைக்கு அந்த பஞ்சுநாதன் ஒருத்தர் வந்தார், நம்ம பெங்களூர்காரர் வந்தார் இல்லை, அன்னைக்கு போச்சு பாருங்க, கிடு கிடு கிடுன்னு ஓரளவுக்கு வந்தது. நல்லா ஒரு ஐநூறு வியூஸ் போயிருந்தது மொத்தத்துக்கே. அவ்வளோதான், ஒன்றும் பெருசாலாம் போக மாட்டேது. இங்கே ஒன்றும் இல்லை வியூஸ் போகிற அளவுக்கு. ஒன்றும் பண்ண முடியாது சகோதரி, அதனால ஒன்றும் ஃபீலிங்லாம் இல்லை. வந்தது வரையும் வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. எட்டு பேர் இருக்காங்க, யாரும் ஒரு லைக் போடணுங்கன்னே எண்ணங்கள் வர மாட்டேங்குது. இவெல்லாம் எதுக்கு வராங்கிற இதில் இருக்காங்க. பரவாயில்ல. வாட்ச் அவர் கம்ப்ளீட்டு எவ்வளோ இருக்குன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லும்போது எண்பத்தி ஒம்பது ஹவர்ஸ் இருந்ததா, இப்போ என்ன ஒரு நூற்றி முப்பது வந்திருக்கு, அவ்வளோதான். எனக்கு விருப்பம் இல்லை, போர் அடிச்சு போச்சு. வியூஸ் போக மாட்டேதுமா, என்னன்னே தெரியல. வியூஸும் போகல. சும்மா சரி உங்களை மாரி எல்லாம் பேசியாச்சு பழகியாச்சு, அதனால் வந்திருக்கேன், வந்து உட்காந்துருக்கேன். கொஞ்சம் டைம் ஆகும், வரட்டும். அதாங்க விஷயம். என்னால் டைம்லாம் எடுக்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு மேலாம் லைவ் போட முடியாது. எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடும். யாராவது பாருங்க ரெண்டாவது லைக் போட்டு வராங்க உள்ள. அதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தாம்மா லைக் வர்றது, வியூஸ் போகிறதெல்லாம். ம்ஹும். அக்காவை லைவ் கூட்டிட்டு வாங்க. ஐயோ சண்டை வந்துட்டுது, தம்பி இருக்கான் டாக்டர் படிக்கிற பையன், அதெல்லாம் போகக்கூடான்ட்டான். ஒரு ரெண்டு வீடியோ வந்தாங்க, அதுலேருந்து அவங்க வரவே மாட்டாங்கிறாங்க. நீ போட்டா போட்டு, போடாட்டி போனா போ லைவ், நான் வரமாட்டேன்ட்டாங்க.
எழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமானே, எங்கள் சந்ததி காக்க வந்த.
ஏப்பா இந்த மாதிரி ஃபோன் வந்து தொலைஞ்சது, இப்போ நான் என்ன செய்யுது? வாங்க வாங்க சகோதரி, வணக்கம். ஹாய் சகோ, வணக்கம் சொல்றீங்க சித்ரா. லைக் டன், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எப்படி இருக்கீங்க அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே? நலம் நலமா சகோ, அருமையாக இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் தூங்கி எழுந்தேன், நலமாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சூப்பர் சூப்பர் சகோ. ஓகே சகோதரி, ஓகே. வணக்கம் தம்பி. வாங்க அக்கா, வாங்க அக்கா. மிக்க மிக்க மகிழ்ச்சி அக்கா. வாங்க அக்கா. நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? டீ சாப்பிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இது கூட வெளிச்சம் ஒழுங்கா காட்ட மாட்டேது பாருங்க. செல்லும் என்னை நோகடிக்கின்றது. செல்லு கூட நோகடிக்கின்றது என்னை. வணக்கம் தம்பி, லைக் போட்டாச்சு. நன்றி அக்கா, மகிழ்ச்சி அக்கா, மகிழ்ச்சி அக்கா. லைக் டென் நகல்மா சகோ. வாங்க சிவராஜ் ஐயக்கொடி. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க அண்ணா, குட் ஈவினிங் சொல்கிறீங்க. வணக்கம். டீ எல்லாம் குடிச்சா தம்பி? நீங்கள் சாப்பிட்டாங்கக்கா, சாப்பிட்டு தான் மேலே வந்தேன். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்க முத்துலட்சுமி சகோதரி. சென்னையில் மழை பெய்யுதா? அங்கே மழை இல்லை. டீ காபி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தான் மேலே வந்திருக்கேன், மெட்டிக்கு வந்திருக்கேன். லைக் போட்டு விட்டேன் அண்ணா. மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாங்க அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, நேரலைக்கு வருகை தந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த அன்பையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம். வாங்க என்ஜிக்கு. என்ன நேற்று ஃபுல்லாக வண்டியிலே லைவ் போடுறீங்க, வீட்டுக்கு போயிட்டு மைக்கு சரியாக ஒர்க் ஆகலை, நீங்கள் பேசுகிறதே எங்களுக்கு சரியாக கேட்கல. என்ஜிகே அண்ணா, ஏன் மைக்கு வச்சிங்க? மைக்கு கரெக்டாக சார்ஜ் உள்ளதாக வைங்க. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் சொல்கிறாரு அன்பு உறவுகளே. இரவு ஏழு மணிக்கு நம்ம என்ஜிகே டிராவலனுடைய லை லைவு. அன்பு உறவுகளே எல்லாரும் வாங்க. என்ஜிகே அண்ணா, அந்த ப்ளூடூத்து மைக்கு கொஞ்சம் சரி பண்ணிங்க அண்ணா. அதுதான் கொஞ்சம் ராத்திரி நீங்கள் பேசுகிறது எதுவுமே எனக்கு கேட்கல. சகோதரிக்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தேன். ஆம், நேரம் ஆகிவிட்டது.
எல்லாம் எத்தனை பேர் வந்தாங்க, யாரையும் காணாமல் இருக்கீங்களா? மணி என்ன அஞ்சு பதினொன்று தானே ஆகுது. என்னவோ என்னவோ பிடிச்சிருக்கு. டீ சாப்பிட்டீங்களா என்ன? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன? வண்டி ஓட்டி கொண்டே இருக்கீங்களா? ஓகே அண்ணா, ஓகே, நான் சரி பண்ணுறேன் அண்ணா. சரி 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 பண்ணுங்க. அந்த மைக்கில் என்னன்னு தெரியல, ராத்திரி சரியாக கேட்கவே இல்லை, சரியாக கேட்கல, பேசுகிறதே கேட்கல. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், அப்புறம் டச் பண்ணால் கேட்குது, அப்புறம் என்னமோ இதாகிடுது. இன்றைக்கு நேரலை சரியாகி விடுமா? ஆ ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? நீங்கள் டீ சாப்பிட்டீங்களாண்ணா? என்ஜிகே டிராவலர், நீங்கள் டீ சாப்பிட்டீர்களா? ஆம் அண்ணா. ஓகே, மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக. சென்று வாருங்கள் சென்று வாருங்கள். வணக்கம். நேரலைக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் எனது அன்பையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுசாக உறவுகள் யாராவது வந்திருந்தீங்கன்னா என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். வாங்க நடராஜன் ஐயா, வணக்கம் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து. மகிழ்ச்சி. டீ காப்பி சாப்பிட்டீங்களா? தனக்கொடியே நலமா? நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். தனகோபால் தனக்கொடியே நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நலமாக இருக்கின்றேன்.
அண்ணா இனிய மாலை வணக்கம். எட்டாவது லைக் போட்டு விட்டேன். வாங்க சகோதரி, மிக்க மகிழ்ச்சி. மகினிலா சகோதரி அவர்களே, வருக வருக என வரவேற்கிறேன் தாங்களை. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு யூடியூப் சேனல் ஏதாவது போட்டிங்களா? உங்களுடைய இதில் வேலைக்கு போகிறீங்களா இல்லையா? வேலைக்கு போகும்போது வரும்போது பார்த்து போங்க, பார்த்து வாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத இல்லை, இங்கே வேப்பூரில் ஒரு சோள கொல்லையில் உரம் போடுறதுக்கோ வேலைக்கு போன இடத்துல ஒரு இடி விழுந்து சில பிரச்சனைகள் ஆச்சு. ஜாகிரதையாக இருங்க. நீங்கள்லாம் உங்களுடைய அன்பு இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். அதனால் உடம்பு சரியில்லாத ஆகிட போகுது. ஜாகிரதையாக இருங்க. நடராஜன் ஃபில்டர் காப்பி இப்போது பதிவுடன் தன தனகோடீஸ்வரனே. என்ன பூரி சொல்கிற? ஃபில்டர் காப்பி போட சொல்கிறீங்களா என்னையா? சரி, போட்டு தரேன். வாங்க சௌமியா சகோதரி, சென்னை சௌமியா சகோதரி. ஓகே சகோதரி, மகிழ்ச்சி சகோதரி. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? டீ காப்பி ஆச்சா? இப்போ உங்களுக்கு டவர் ப்ராப்ளம் இல்லாத இருக்கா? பிரச்சனை இல்லாமல் எப்படி இருக்கா? எங்கள் லைவ் ஒன்றும் காணவில்லை, உங்களோட நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரலை. எப்படி இருக்கீங்க? நேரலைக்கு வருகை தந்த அத்தனை உறவுகளுக்கும் என்னோட அன்பையும் என்னுடைய மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நல்லா இருக்கேன் அண்ணா. ரொம்ப சந்தோஷம் சகோதரி. லைவில் இருக்கக்கூடிய அண்ணா இன்னும் வேலைக்கு போகலை. இன்னைக்கு முடக்கத்தான் கீரை தோசைக்கு மாவு அரைத்து வீடியோ போட்டு விட்டேன் அண்ணா. இப்போதான் பீக்கங்காய் துவையல் வீடியோ எடுத்து முடித்தேன். சாப்பிட்டு விட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே சகோதரி, ஓகே ஓகே ஓகே. முடக்கட்டான் கீரைலாம் அங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும் நம்மக்கிட்ட. இல்லைண்ணா எனக்கு வேலை இருந்துச்சு அண்ணா, லைவ் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இதான், நாளைக்கு அண்ணா. சரி சரி சரி. அதான் வரல, நோட்டிஃபிகேஷனே வரல எனக்கு. All friends like share subscriber comment பண்ணுங்க அப்படின்னு என்னுடைய சகோதரி சொல்கிறாங்க. மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதை நம்ம பின் பண்ணி வச்சுருவோம் சகோதரிக்கு. மகினிலா யார்? மகினிலா என்னுடைய சகோதரி, அவங்க ஈரோடு. நடராஜன் சார், நீங்கள் என்ன செய்றீங்க? நடராஜன் நேரலைக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் எனது அன்பையும் எனது பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் பெருந்துறையா? இல்லை, நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் முந்திரி விவசாயி நடராஜன். நீங்கள் என்ன புதுசாக கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் வேற நடராஜரா? இல்லையே, இன்னைக்கு எல்லாம் தெரியுமா? நடராஜர் என்னை கேட்க மாட்டாரே, என்னாச்சு நடராஜன் ஐயா? நீங்கள் எந்த ஊர் ஐயா நடராஜன் ஐயா? அதை சொல்லுங்க. பாபா அன்பே, வீடியோ கிளியரா இருக்கா அதை சொல்லுங்க. அன்பு உறவுகளே, லைன்ல இருக்கிறவங்க அதை சொல்லுங்க. பல கோடிகளை பதிவிடுகிறேன் அல்லவா, அதனால் தனக்கொடி. அப்படியா? நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன், சொல்லவே இல்லைங்க ஐயா. நீங்கள் பல கோடிகளை பதிவிடுகிறேன் அல்லவா, அதனால் தனுஷ்கோடியா? நீங்க தனுஷ்கோடின்னு சொல்லுங்க, தனக்கோடின்னு சொல்லிட்டீங்களே. என்னுடைய பேர் தனகோபால், தனாசக்தி. என்னுடைய பேரும் என்னுடைய மனைவி பேரும் சேர்த்து வைத்து உள்ளேன். ஆஹா ஆஹா. ஆனால் எண்ணூற்றி நாலு உறவுகளை இன்னும் இருக்காங்க. ஒரு இரநூறு பேர் வந்தால் கூட பரவாயில்ல, யாரும் வர மாட்டாங்க. எல்லாம் என்னதான் செய்கிறாங்கன்னே தெரியல. நம் உறவுகள் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. நான் கட்டி காத்த கோட்டைகள் எல்லாம் எங்கே? கொஞ்சம் வேலை இருக்கு, நாளை மாலை நேரையில் சந்திப்போம். ஓகே பாய். ஓகே சகோதரி, மிக்க மகிழ்ச்சி. இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணியதற்கு. சென்று வாருங்கள். உங்களுடைய லைவ் இரவு எத்தனை மணிக்கு கொஞ்சம் சொல்லுங்க. நான் தூங்கி விடு விடுகிறேன் நீங்கள் லைவ் போடும்பொழுது.
யாரையும் காணவில்லை. இரண்டு உறவுகள் இருக்கிறீங்க, பதிவிடுங்கள், ஏதாவது பேசுவோம். இல்லை லைவ் முடிச்சிக்கலாமா சொல்லுங்க. கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம். இரண்டு உறவுகள் இருக்கிறீர்கள். அத்தனை உறவுகளுக்கும் அன்பையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மழையெல்லாம் பெய்யவில்லை. ஒன்றும் தெரியவில்லை. கவிதையே தெரியுமா உனக்காகவே நான் ஐயா விழி மூட சொல்கின்றதே காதலி. டான் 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 டான். வணக்கம். அந்த ஒன்பதாம் லைக் போட்ட அன்பு உள்ளம் யாரு தெரிஞ்சுக்கலாமா? அத்தனை பேர் உன்னை நம்பி ராசா.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா, எப்படி ஐயா இருக்கீங்க? கடவுளே கைவிட்டாலும் நாங்கள் எப்பயும் அப்படிதான் இருப்போங்கிற மாதிரி சொல்றீங்க. மகிழ்ச்சி ஐயா. உங்க கூட குழந்தைகளை வச்சிங்க, அப்பதாங்க நல்லா இருக்கும். குழந்தையெல்லாம் கீழே இருக்கும். நீங்க எப்படி ஐயா இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு சாமிக்கு இன்னமும் இன்னைக்கு சிவனுக்கு அன்னம் அன்னம் பூஜை அம்மா, அன்னம் பூஜை. சாப்பிட்டீங்களா ஐயா? கடவுளே கையை விட்டாலும். வாங்க அன்பு உறவுகளே, பேசுங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. வருகிறேன், எனக்கும் கொஞ்சம் வேலையாக இருக்கின்றேன். ஆமா, இன்னைக்கு சிவன் கோயிலில் பூஜை தாங்க. எனக்கு கூட குழந்தைங்க தான் துணை. குழந்தையும் தெய்வமும் ஒன்று தாங்க. இருக்கும் பசங்களாம் கீழே இருக்குங்க ஐயா. நம்ம வரக்கூடாதுலாம் இல்லை. குழந்தை காட்டுறேன்னா நான் வந்து பெரியவங்களுடைய ஐடி சேனல் வச்சிருக்கிறதால குழந்தைய காட்டினா எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. அதனால தான் கார்பரேட் வருது, கமாண்டு வராது. அதனால் நான் காட்டல. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். குழந்தை பிள்ளையினுடைய ஐடி இல்லை, குழந்தை எனக்கு பார்க்க முடியாது. வாங்க வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வணக்கம் சனோ கிரைமன். அதில் சாயின்னு போட்டிருந்தது சகோதரி, இதில் இன்னும் வித்தியாசமாக பேர் வருது.
ஸ்மான் நோ கிரி முனோ, அது புரியல எனக்கு, சரியாக படிக்க தெரியல சகோதரி. வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன செய்றீங்க? டீ சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கீங்களா? ஏரியாவில் மழை பெய்கின்றதா? இங்கே மழையெல்லாம் இல்லை. ஐ ஆம் மனோகரி. ஓகே, அங்கே பேர், ஆனால் உங்களுடைய இதில் வேறு பேர் வரும். நான் தான் பார்க்குறேண்ணே. எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மழை பெய்கின்றதா? நேரலைக்கு வருகை தந்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பையும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதரி. டீ காபி சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? பத்தாவது லைக் போட்டு விட்டீர்களா?